தமிழ்நாடு அரசு போக்குவரத்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது 688 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்ன தகுதிகள் தேவை, இதெல்லாம் தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தமிழக அரசின் கீழ் இயங்கி வரக்கூடிய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் வழியாக பட்டய மற்றும் டிப்ளமோ பயிற்சி பெறுவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதுரை, கும்பகோணம், எம்டிசி சென்னை இந்த மூன்று மண்டலங்களில் தான் இந்த காலி பணியிடங்களை நிரப்ப போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியில் சேர்வதற்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி, டிப்ளமோ, இன்ஜினியரிங் படித்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பொறியியல் பட்டதாரி பயிற்சி, அதாவது இன்ஜினியரிங் பண்ணியிருக்கணும். Mechanical engineering, automobile engineering, civil engineering, electrical and electronics engineering படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதில் பயிற்சி பெற முடியும். மதுரையில் 20, கும்பகோணத்தில் 35, எம்டிசி சென்னையில் 30ன்னு மொத்தம் காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 85 இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியின் போது ஊக்கத்தொகை இன்ஜினியரிங் பண்ணவங்களுக்கு 9000 கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் பட்டய பயிற்சி. பட்டய பயிற்சியில் யாரெல்லாம் வந்துட்டு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா mechanical engineering, automobile engineering, civil engineering, electrical and electronics இன்ஜினியரிங்லாம் டிப்ளமோவில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த பயிற்சி பெற தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சியின் போது ஊக்கத்தொகையாக 8000 வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதற்கான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மதுரையில் 51, கும்பகோணத்தில் 62, சென்னையில் 190ன்னு மொத்தம் 303 காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பட்டதாரி பயிற்சி. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 300, அதுவும் குறிப்பாக கும்பகோணத்தில் மட்டும். இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் டிகிரி பண்ணியிருக்கணும். அதாவது BA, BSc, BCom, BBA, BCA, BBM இதில் ஏதாவது ஒன்று படிச்சிருக்கணும். பயிற்சியின் போது ஊக்கத்தொகையாக 9000 வழங்கப்படுது. பயிற்சியின் கால அளவு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த அப்ரெண்டிஸ் பயிற்சியில் நீங்கள் சேர்வதற்காக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து திருச்சியில் தான் நடக்கும். இதில் வந்து நீங்கள் உங்களுடைய டிகிரி, டிப்ளமோ, இன்ஜினியரிங் இதில் வந்து நீங்கள் மார்க் எடுத்திருக்கீங்க இல்லையா, அந்த மதிப்பெண் அடிப்படையில் தான் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அப்ரெண்டிஸ் ஜாப் தான். ஒரு வருஷம் இதில் நீங்கள் வந்து பயிற்சி எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சிக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 14ஆம் தேதி ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வெப்சைட் வழியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். இதற்கான கடைசி டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜூலை 8 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து ரிசர்வேஷன் கேட்டகரியாக இருக்கீங்க, அதாவது பிடபிள்யூடி, எஸ்சி, எஸ்டி அப்படிலாம் இருக்கீங்க அப்படின்னா அந்த பிரிவினர் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அதற்கான சர்டிஃபிகேட் வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி பிரிவினராக இருந்தாக்கா ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து கட்டாயம் இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போக்குவரத்து வேலைவாய்ப்பு பற்றிய ஏதாவது விவரங்கள் வந்து தெரியணும், சந்தேகங்கள்லாம் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் டைப் பண்ணி அதன் வழியாகவும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.